பண்ருட்டி அருகே இரவு நேரங்களில் விவசாய நிலங்களில் காட்டுப்பன்றிகள் அட்டகாசம். 30 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்களை சேதப்படுத்தியதால் விவசாயிகள் வேதனை. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியில் நத்தம், ராயர்பாளையம், சேமக்கோட்டை, சிறுகிராமம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் நடப்பாண்டில் 1000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா பருவ நெல் சாகுபடி செய்துள்ளனர். இன்னும் ஓரிரு மாதங்களில் அறுவடை செய்ய உள்ள நிலையில் இந்த பகுதிகளில் நள்ளிரவில் உலாவரும் காட்டுப்பன்றிகள் சுமார் 30 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்களை அழித்து நாசம் செய்துள்ளன. இதனை தடுக்க விவசாயிகள் எவ்வளவோ போராடியும் முடியவில்லை என வேதனை தெரிவித்துள்ளனர். இதனால் ஏக்கருக்கு ரூபாய் 25,000 வரை செலவு செய்திருப்பதாகவும் தற்போது காட்டுப்பன்றிகள் நெற்பயிரை சேதப்படுத்தி வருவதால் அதிக அளவில் நஷ்டம் சந்திக்க நேரிடும் எனவும் விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட வனத்துறையினர் நெற்பயிர்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றிகளை தடுத்து பயிர்களை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வேளாண் துறை சார்பில் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
சார், நாங்கள் சொந்தமாக சேமக்கோட்டையில் பூர்வீகமாக குடும்பம் பண்ணிக்கின்னு வரோம். எனக்கு 67 வயசாகுது. காலத்துக்கு நாங்கள் பயிரிடுற தொழில் தவிர எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. நாங்கள் இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளோ காலம் இல்லாத இந்த சமயத்தில் வந்து நாங்கள் இப்போ செலவு பண்ணி நாங்கள் லட்சுமி விலாஸ் பேங்கில், கனரா பேங்கில் வெளியெல்லாம் வட்டிக்கு வாங்கி ஏக்கர் ஒரு 20,000 பக்கம் நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம் குறைஞ்சபட்சம். எங்களுக்கு நாளைக்கு அது விளைஞ்சி கிடைச்சின்னா ஒரு 30 மூட்டை தான் கிடைக்கும். அதில் வந்து நாங்கள் வந்து அதுலேயும் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக இந்த மாதிரி இந்த காட்டு பன்னிங்க வந்து பந்தி பந்தியாக வந்து அழிச்சு இந்த மாதிரி பண்ணுது. நாங்கள் 4 கொல்லிக்காரங்க சேர்ந்து என்ன பண்ணோம், 1 2 வரக்குள்ள நாங்கள் படாச்சி வாங்கி வெடித்து தெத்திட்டு இருக்கிறோம். அது 1 2 ஓடி போகுது. இந்த 10 நாள் வர பார்த்து எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, வந்து இந்த மாதிரி அழிக்குது. இது வனத்துறைக்காரங்க கவர்மெண்ட்டை பார்த்து எங்களுக்கு இதை வந்து பார்த்து எங்களுக்கு ஏதோ நஷ்டம் கொடுத்தாங்கன்னா நாங்கள் ஏதோ கொஞ்சம் வாழறதுக்கு விவசாயிக்கு இதாக இருக்கும். இது மொத்தம் வந்து நத்தத்தில் 1750 ஏக்கருங்க சார். இந்த 1750 ஏக்கரில் வந்து அந்த பக்கத்தில் போய் இந்த பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கருக்கு மேலே இந்த மாதிரி அழிக்குது. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அது நான் பார்த்தா நேற்று ஒரு நாள் வந்து கொஞ்சம் வந்தது, ரெண்டாவது பார்த்தா எனக்கு சுத்தமாக இந்த மாதிரி வந்து இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது சார். இதை இந்த மாதிரி வேணா நாங்கள் நஷ்டவாளியாக இருக்கிறோம். நாங்கள் வேணா எங்களால் ஒன்றும் பண்ண வழி இல்லை. இதெல்லாம் மழை பெஞ்சு முன்னோர் தர இங்கே நட்ட பயிரில் அம்மா பயிரில் வந்து என்ன பண்ணி அழிஞ்சு போச்சு. அப்புறம் ரெண்டாவது செலவு பண்ணி அதை சீர் பண்ணி நாங்கள் செலவு பண்ணி போட்டோம். திருப்பி இந்த நேரத்தில் இந்த கதியாக இருக்குது. அதுக்கு நீங்கள் பார்த்து ஏதோ உதவி செய்ய வனத்துறைக்காரங்க வந்து பார்த்து எங்களுக்கு ஏதோ நஷ்டம் இருக்காருங்க, அதுக்கு உண்டான மருந்து அடிக்கிறதா இதை உதவி செய்யுங்க. எங்களுக்கு இந்த நேரம் போய் 10 ரூபா மருந்து வாங்க கூட வழி இல்லை சார்.